கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏரோது ராஜா அதை கேட்டபோது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். இந்த வசனத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், கலங்கினார்கள். எப்போ கலக்கம் வரும் அப்படின்னா, நடக்கக்கூடாத ஒன்று நடக்கும் பொழுது கலக்கம் வரும். சில இழப்புகள் வரும் பொழுது கலக்கம் வரும். சில தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் வரும் பொழுது கலக்கம் வரும். சில அனுபவிக்க கூடாத ஒன்றை அனுபவிக்கக்கூடிய நிர்பந்தமான நிலை வரும் பொழுது கலக்கம் வரும். ஆனா இவங்க ஏன் கலங்குனாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே பிறப்பார் என்பதை சாஸ்திரிகளின் மூலமாக அவர்கள் கேட்கிறார்கள். கேட்டது யார்? ஏரோது ராஜா என்று வேதவசனம் சொல்லுகிறது. நான் இங்கே ராஜாவாக இருக்கும் பொழுது இன்னொருவர் இங்கே பிறப்பதா? இதை கேட்கும் பொழுதுதான் எங்கே தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ, தன்னுடைய ஆளுமைக்கு ஆபத்து வந்து விடுமோ, தன்னுடைய ஆளுகைக்கு ஆபத்து வந்து விடுமோ, தன்னுடைய அதிகாரத்திற்கு ஆஹ் இடையூறு வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர்கள் எல்லாருமே கலங்குகிறார்கள் கலங்குகிறார்கள். சில வாரங்களுக்கு முன்பதாக ஒரு இடத்துக்கு நான் இறைபணிக்காக போயிருந்தேன். ஒருவரோடு பேசும் பொழுது அவர் சொன்னார், நான் இங்கே எங்களுடைய சபையிலே ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். இந்த பொறுப்பை உடைப்பதற்கு இன்னொருவன் எழும்பி வந்து விட்டான். எனவே அவனை ஆஃப் பண்ணுவதற்கு, நிற்க விடாதபடி தடை செய்வதற்கு யார் யார் மூலமா என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் நான் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ நான் அதை கேட்கும் பொழுது அவருக்குள் ஒரு கலக்கம் இருந்ததை நான் அறிந்து கொள்ள முடிந்தது. தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வருமோ என்கிற எண்ணம். எனக்கு அன்பானவர்களே, அன்னைக்கு ஏரோது ராஜா இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்ட பொழுது அவன் கலங்கினான். இன்னைக்கு நிறைய நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட கலக்கங்கள் நமக்கு வருகிறது. வேத வசனம் என்று சொல்லும் பொழுது வேத வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்க, இந்த காலங்களிலே இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்கிற செய்தியை அறிவித்திருக்கிற நம்ம அதற்கு மாறாக நம்ம என்ன கலக்கமான காரியங்கள் வந்தாலும் நம்ம கலங்காதபடி ஆண்டவருடைய விருப்பத்திற்கு நம்மை அர்ப்பணித்து செயல்படக்கூடிய ஒரு நிர்பந்தமான ஒரு எண்ணங்களை நாம் உண்டாக்கி கொள்வோமே என்றால் கலக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். அதிகாரம் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். கலக்கமற்ற நிலையிலே வாழ்வோம். நல்ல ஆண்டவரே, கலங்கி கொண்டிருக்கிற மக்கள் தங்களுடைய கலக்கங்களுக்கு காரணம் என்ன என்பதை புரிந்து இதெல்லாம் தேவையற்ற கலக்கங்கள் என்பதை உணர்ந்து செயல்பட நீர் உதவி செய்திடலாம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.